எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே. எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் போகுமே.
ஹாய் பூ, உங்க எல்லாருக்கும் விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் பூ. விநாயகர் சதுர்த்தினா என்ன பண்ணுவீங்க அதை கமெண்ட்ல சொல்லுங்க பூ, நானும் தெரிஞ்சுக்கிடுவேன்ல. அப்புறம் ஓனர் ஸ்டோரியில நேற்று ஒரு பாட்டு பாடி இருக்கு, நீங்க எல்லாம் பாத்தீங்களா? பார்க்கலன்னா மறக்காம அந்த ஸ்டோரி போய் பாருங்க, ரொம்ப சூப்பரா இருக்கும் பூ. வாங்க நம்ம பண்ணை வீட்டுக்குள்ள போலாம்.
டேய் டேய் சூர்யாவா? யார கூப்பிடுறான் இவன்?
டேய் சாரிடா.
என்ன கதிர் சாரி சொல்ற? நான் தான் உன்கிட்ட சொன்னேன்ல. பாரு, அவனே எட்டி பாக்குறான்.
ஐயோ, அவர் பேரு சூர்யாடா. போச்சு போச்சு, ஏன்டா அப்படி சொன்னேன்னு கேப்பாரே.
ரெண்டு போடுவான் வாங்கு. அவன் இந்த வீட்டு பையன். சும்மா சூர்யா அப்படி இப்படின்னு கூப்பிட்டுட்டு இருக்க.
இப்ப பாருல என்னோட பெர்ஃபார்மன்ஸ்.
என்னடா பெர்ஃபார்மன்ஸ்? அவன் வாரான் இங்க.
மாட்ட மாட்ட, நான் பாத்துக்கிறேன், நீ கொஞ்சம் அமைதியா இரு.
கதிர்.
டேய் சூரியன், எப்படா போவ? ஒரே வெயில் சுட்டு அடிக்குது. டேய் சந்திரன், எப்படா வருவ? இந்த சூரியன் தொல்லை தாங்க முடியலடா.
என்ன உளறிட்டு இருக்கா இவன்? ஏய் கதிர்.
ஆ சூரியனே, என்னனே?
ஆமா, நீ யார் கூட பேசிட்டு இருக்க? இப்ப நீ யாரை டே சூர்யான்னு கூப்பிட்ட?
சூரியனே, உங்களை தப்பா நினைச்சுக்கிறானுங்கனே.
ஒப்போ இவன் பேர் சூர்யாவா?
ஐயோ, சீ சீ, இவனுக்கெல்லாம் சூரியன் யார் பேர் வைப்பா?
டேய்
ஒரு ஆர்யா, பூரியா, யூரியா அப்படி என்ன வைப்பாங்களே.
டேய் கதிர்.
டேய் ஒரு நிமிஷம் இருடா, அண்ணன்கிட்ட பேசிட்டு இருக்கேன்ல.
இங்க பார் கதிர்.
ஆ சொல்லுங்கண்ணே, சொல்லுங்க.
எதுக்கு இப்ப டே சூர்யான்னு கூப்பிட்ட? நான் யாருன்னு உனக்கு தெரியும்ல?
ஆ தெரியும்ண்ணே, நல்லா தெரியும். நான் உங்களை கூப்பிடல.
அப்ப யாரோட கூப்பிட்ட?
அதுவனே வானத்துல இருக்கிற சூரியன், அதுதான் எப்ப வருவான்னு கேக்குறதுக்காக கூப்பிட்டேனே.
நீ பேசுறது எதுவும் சரியில்லை கதிர். இனிமேலாவது மரியாதையா பேசி பழகு.
ஆ சரிங்கண்ணே, என்ன சூரியனே, சூரியன் அண்ணான்னு கூப்பிடு.
ஆமா, இவன் பேர் என்ன?
இவன் பேருனே சுப்பிரமணியன்.
என் பேரு சுப்பிரமணி.
ரெண்டு பேரும் ஒழுங்கா வேலையை பாருங்க.
சின்ன பிள்ளைத்தனமா நம்மள வேலையை பாருன்னு சொல்லிட்டு போறாரு. டேய் சூர்யா, நம்மளுக்கு என்ன இங்கேயா வேலை இருக்கு?
வேற எங்கடா வேலை?
அது வந்து நான் தாத்தா பாத்துக்கணும், நீ தோட்டத்துல இருக்க கணக்கு வழக்கெல்லாம் பாத்துக்கிடணும்.
கதிர், அப்படி அந்த அண்ணன் சொன்னாரா?
லட்சுமி அம்மா அப்படிதான் சொன்னாங்க. அதனால தானே உன்னைய வர வச்சேன். அந்த அண்ணன் தான் உன்னைய பார்த்துட்டு தோட்டத்துல வந்து வேலையை பாருன்னு சொல்லிட்டாரு. இப்ப போய் கேப்படா. தோட்ட வேலைனா நீ பாட்டுக்கு வீட்டுக்கு கிளம்பிரு.
கண்டிப்பா நான் இங்க வேலை செஞ்சே ஆகணும்.
அப்படியா? அந்த வீட்டை பார்த்த உடனே உனக்கு போறதுக்கு மனசு இல்லையோ?
ஆமா, இந்த வீட்டை பார்த்ததும் எனக்கு போறதுக்கு மனசு இல்லை. எனக்கு இங்க கண்டிப்பா வேலை வேணும்.
அப்படியா? வேலை இருக்குடா, கவலைப்படாத. உள்ளலே, லே, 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 உள்ளலே, லே, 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 லே. உள்ளலே, லே, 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 உள்ளலே, லே, உள்ளே, உள்ளே, உள்ளே. எனக்கு ராஜமச்ச இருக்கு, இனிமே
டேய் அஸ்வின், ஃபர்ஸ்ட் உனக்கு நாத்து நடுறதுன்னா என்னன்னு தெரியுமாடா? நானே டென்ஷன்ல இருக்கேன், நீ வேற. டேய், அந்த வீட்டு வேலைக்காரன் என்னைய டேய் சூர்யான்னு கூப்பிட்டான்டா. டேய், அவன் சட்டை கைய கூட உன்னால வெட்ட முடியாது. டேய் அஸ்வின், அவனே நீ டேய் சூர்யான்னு கூப்பிட்டான்னு எரிச்சல்ல இருக்கேன்டா. டேய் அஸ்வின், இந்த வீட்டு வேலைக்காரன் என்னைய பார்த்து டேய் சூர்யான்னு கூப்பிட்டுருக்கான். அவனும் இன்னொருத்தனும் சேர்ந்து என்னை கிண்டல் பண்றானுங்கன்னு நினைக்கிறேன். ஒருவேளை என்னை முன்னாடியே அவனுங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதான் இப்படி எல்லாம் கூப்பிட்டு கிண்டல் பண்றானுங்க. ஓ ஆமால, என்ன எதுக்குடா ரேகிங் பண்ணணும்? அவனே இன்னைக்குதான் வந்திருக்கான். எதுக்கு அவன் டேய் சூர்யான்னு கூப்பிட்டான்? அந்த கதிர் அதுக்கு நான் சூரியனை தான் கூப்பிட்டேன்னு மொக்கையா ஒரு பதில் சொல்லி சமாளிக்கிறான். எனக்கு அதுல நம்பிக்கை இல்லை, அவன் என்னைய தான் கூப்பிட்டுருக்கான். என்னடா சொல்ற, அவன் பேர் சூர்யாவா? இல்ல, அவன் பேரு சுப்பிரமணியா. எனக்கும் அதான் அஸ்வின் சந்தேகமா இருக்கு. அவன் மேல ஒரு கண்ணை வை. சரி அஸ்வின். என்னது இது? என்ன இது கொடுமை? என்ன ஒரு புடலங்காய கூட மூட்டையில போட்டு கெட்டலையா? அந்தந்தால எல்லாம் பறிச்சு போட்ட இடத்துல கிடக்கு. என்னதான் வேலை பார்க்கவே? 2 மணிக்குள்ள மூட்டை போட்டு லாரியில ஏத்தி அனுப்பணும்னு நான் சொல்லியிருந்தேனே. எல்லாரும் இப்படியா பொறுப்பு இல்லாம நடந்துகிட்டுறது? லாரி 2 மணிக்கு எடுத்ததுன்னு சரியான நேரத்துக்கு போய் சேரும். எல்லாரும் என்னதான் செய்யவே? லட்சுமணா, ராமண்ணே, இங்க பாத்தியெல்லாம் என்ன நடக்குன்னு? சொன்ன வேலைய உருப்படியா செய்யாம அவைய அவைய உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்கத பாருங்க. இப்படி இருந்தா நேரத்துக்கு எப்படி வேலை நடக்கும்? லாரி போக வேண்டிய நேரத்துக்கு எப்படி போய் சேரும்? நான் இன்னைக்கு மத்த வேலையெல்லாம் செய்ய வேண்டாம், முதல்ல புடலங்காவை பறிங்க, மூட்டை போட்டு 2 மணிக்குள்ள ஏத்தி அனுப்பணும்னு சொல்லிட்டு போனேன். வந்து பார்த்தா என்ன ஒரு புடலங்காவை கூட மூட்டையில தூக்கி போடல. இனி எப்ப போட்டு எப்ப கெட்டுவாவேன்னு தெரியவில்லை. நேரத்துக்கு லாரி போனாதானே நம்மளுக்கு நல்லது.
அப்பதானே நம்மளுக்கு லாபம் கிடைக்கும். நம்ம என்ன சாதாரணமாவா விளைய வைக்கிறோம்? ஆர்கானிக் முறையில விளைய வைக்கிற காய்கறி, அதை சரியான நேரத்துக்கு கொண்டு போய் டெலிவரி பண்ணாம இருந்தா எப்படி?
நான் அப்பவே போன்லாம் போட்டு சொன்னேனே, யாருமே பொறுப்பு இல்லாம இருந்தா என்ன செய்ய? நம்ம ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இங்க இருந்திருக்கணும்.
நம்மளுக்கு 1008 வேலை இருக்கு, இதை கவனிச்சுக்கிட்டே இருக்க முடியுமா? நம்ம சம்சாரங்கள் பொறுப்பா இருக்காவன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன். ஆனா இப்படி இருப்பாவன் நான் யோசிச்சு கூட பார்க்கலண்ணே. வாங்கண்ணே, அங்க என்ன நடக்குன்னு போய் பார்ப்போம். இல்ல நம்மளால முடிஞ்ச வேலையை செஞ்சு டக்குன்னு புடலங்காவை ஏத்தி அனுப்புவோம். எனக்கு தெரிஞ்சு பாதி கூட இன்னைக்கு ஏத்தி அனுப்ப முடியாது.
ஏத்திடலாம்ப்பா, நான் போய் சாக்கு எடுத்துட்டு வரேன். நீ எல்லாரையும் புடலங்காவை பறிச்சு மொத்தமா ஒரே இடத்துல கொட்ட சொல்லு. மூட்டைய நம்ம எல்லாரும் சேர்ந்து போட்டுடலாம்.
என்ன தம்பி ஆனந்த் எங்க இருக்கான்னு பாருங்க.
அவனை தென்னை மரத்துக்கு தண்ணி திருப்பி விட சொன்னப்பா. மொத்தமா எல்லாரும் இந்த இடத்துல கிடந்தா வேலை நடக்குமா? மத்ததையும் பார்க்கணும்ல.
ஆ சரிங்கண்ணே, சாக்கை எடுத்துட்டு வாங்க, மூட்டையை கட்ட ஆரம்பிப்போம். நான் எல்லாரையும் போய் ஒரு வார்த்தை சொல்லிட்டு வரேன். நேராவது சீக்கிரம். ரோசாப்பூ.
என்னங்க, என்னாச்சு?
ரோசாப்பூ, என்ன இதெல்லாம்? நான் உங்ககிட்ட என்ன சொல்லிட்டு போனேன்? 12 மணிக்கெல்லாம் எல்லா காயும் பறிச்சு வச்சிருங்க, 2 மணிக்குள்ள மூட்டையை போட்டு லாரியில ஏத்தி லாரியை அனுப்பணும்னு சொன்னா இல்லையா? என்ன இப்படி எல்லாரும் பறிச்சுக்கிட்டு இருந்தா என்ன அர்த்தம் ரோசாப்பூ? அங்க என்னடான்னா 4-5 பேர் உட்கார்ந்து கதை விட்டுட்டு இருக்காவ.
ஏங்க, நானும் சொல்லி சொல்லி தான் பார்த்தேன். நானும் குஷ்பும் வந்த நேரத்துல இருந்து வேலை பார்த்துட்டே தான் இருக்கோம். அப்ப நான் மட்டும் என்ன சோத்த தின்னுட்டு உருண்டுட்டா கிடந்தேன்? பேதியத்த ரோசாப்பு என்ன பேசிட்டு இருக்கு? நம்மள ஒரு குட்டு நேம வாங்கலாம்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது அந்த வீட்டுல.
ரோசாப்பு, காரணம் எல்லாம் சொல்லக்கூடாதுமா. நீ தான் பெரியவா, எல்லாரையும் அந்த நேரத்துக்கு கரெக்டா வேலையை செய்ய வச்சு நேரத்துக்கு எல்லாத்தையும் செஞ்சு முடிக்கணுமா இல்லையா? நான் சொல்லிட்டு போன நேரத்துக்கு மூட்டை எல்லாம் வண்டியில ஏறணும். அதுக்கு மேல இருக்க புடலங்காவ பறிச்சாலும் சரி, இல்ல கொடியிலேயே போட்டாலும் சரி.
என்ன சொல்றியா? அப்படியே போட்டாச்சுன்னு முத்தி போயிரும்ல.
தெரியுதுல்ல, அப்போ அதுக்கான வேலையை நேரத்துல பாத்திருக்கணுமா இல்லையா? இப்போ இவ்வளவு நேரம் ஆயிட்டு என்ன பண்ண முடியும்?
இவ்வளவு கொதிப்பு கொதிக்காரு இவர் நின்னு பார்க்க வேண்டியதானே? கணக்கெழுதியும் கணக்கெழுதியும் ஏசி போட்டுட்டு அந்த ரூமுக்குள்ளே உட்காந்துக்கிறாரு. எந்த வெயில் அடிச்சாலும் கோட்டை போட்டுக்கிட்டு புசு புசுன்னு ஊறி போய் கிடக்காரு. ஏங்க, இப்ப கூட ஒண்ணும் இல்ல, நம்ம மலை மலைன்னு போட்டா மூட்டை போட்டுடலாம். மத்த வீலெல்லாம் பறிக்க சொல்லுங்க, கொஞ்சம் பேர் மூட்டை போடுங்க. நானும் குஷ்புவும் மூட்டை போடியும்.
முதல்ல புடலங்காவை எங்கெங்கெல்லாம் பறிச்சு வச்சிருக்காங்களோ அவ்வளோத்தையும் எடுத்துட்டு வந்து கொட்ட சொல்லுமா, அப்பந்தான் டக்குன்னு மூட்டை போட முடியும். ஆமா, நல்லா புசு புசுன்னு இருக்கே, இந்த காயை முதல்ல அறுக்க வேண்டியதானே? இதை அறுக்காம மத்ததெல்லாம் அறுத்து வச்சிருக்கிய. டக்கு புக்குன்னு வெட்டி போட்டு அள்ளிட்டு வந்து போட சொல்லுமா.
பக்கத்துல நின்னோம் நம்மள கடிச்சாலும் கடிச்சு விடுவாரு. பொண்டாட்டி இந்த கடி கடிக்காரு, ஓடிடணும்.
சரோஜா!
ஐயோ, கூப்பிடியாரே கூப்பிடியாரே பாத்துட்டாரோ? எத்தா, என்னத்தா என்ன கூப்பிட்டீங்களோ?
ஆமாமா, இவ்வளவு நேரம் நீ என்ன செஞ்சிட்டு இருந்தா? பெறத்த வந்து நின்னா நான் கூப்பிடியதுக்குள்ள ஓடி போறியே, எதுக்கு?
அது வந்து வாழைக்காய் பறிக்கிறதுக்கு போனேன்.
என்னது வாழைக்காயா? இன்னைக்கு புடலங்காய் தானே பறிக்க சொல்லி இருந்து, வாழைக்காய் பறிக்க போனா என்னமா அர்த்தம்?
எத்த, வாய் வளரி வாழைக்கானி வந்துட்டு. நீங்க சத்தம் போட்டு இருந்தீங்களா, அதை வேகமா போய் பொடலங்காவெல்லாம் அறுத்துடலான்னு போனேன்.
அப்படின்னா இவ்வளவு நேரம் உருப்படியா யாரும் எந்த வேலையும் செய்யல. இவ்வளவு நேரம் எல்லாரும் அறுத்து காயெல்லாம் எங்க குமிச்சு வச்சிருக்கீங்க?
அதுவா அங்க கிடக்குதான்.
எல்லாரும் வரசல அள்ளி கொண்டு போய் கொட்டுங்க மூட்டை போடுற இடத்துல. அண்ணன் எங்க மூட்டை போட்டுட்டு இருக்காவ, நானும் வரேன். நாலு பேர் மட்டும் புடலங்காவ பறிங்க, மிச்ச பேர்லாம் அள்ளி கொண்டு போய் அங்க கொட்டுங்க. என்ன ரெண்டு பேர் சேர்ந்து மூட்டையை போடுங்க.
ஏங்க, நானும் மூட்டை போடக்கு வரேன்.
வேண்டாம் ரோசாப்பு, நீ சுமந்து கொண்டு வந்து கொட்டு. உன் தங்கச்சி என் அண்ணன் கூட சேர்ந்து போய் மூட்டை போடட்டும். நான் எல்லாரையும் அள்ளி கொண்டு போய் கொட்ட சொல்லி. போங்க போங்க, டக்கு புக்குன்னு வேலையை பாருங்க. சரோஜா, என்னமாமா நின்னு முழிச்சுக்கிட்டே இருக்கா? டக்கு புக்குன்னு வேலையை பாருமா, நேரம் ஆகுது.
ஆ சரியத்தா. ஏய் அம்மா, இவர் பேசின மழையும் புயலும் ஒன்னால அந்த மாதிரி இருக்கு.
வணக்கம்லாம் இருக்கட்டும். அம்மா, ரெண்டு பேரும் என்னவோ விருந்துக்கு வந்த மாதிரி நின்னு முழிச்சிட்டு இருக்கீங்களே என்ன? இந்த தம்பிய வேலைக்கு தானே வர சொல்லி இருந்து, என்ன வேலை ஏது வேலைன்னு கேட்டு செய்ய மாட்டானா? தோட்டத்துக்கு வந்தா இப்படி அங்க அங்க நின்னு பாத்துக்கிட்டு இருக்க கூடாது. எதா இருந்தாலும் பிறகு பேசிக்கிடலாம். அங்க மூட்டை போட ஆளு பத்தலையா, போங்க. ஐயோ, சோதனையில பெருஞ்சோதனையெல்லாம் இருக்கு. அப்போ தோட்டத்தை பத்தி எதுவுமே நீங்க கத்துக்கிடல. சும்மா இருக்கும்போது தோட்டத்து பக்கமா வந்து வேலை செய்யணும்பா. ஐயா தான் இப்ப தெளிவாயிட்டாவில்ல. அப்புறம் இந்த தம்பி தோட்டத்து வேலைக்கு தானே வந்திருக்கான், வேலையை பார்க்க மாட்டானா? இப்படி நின்னு முழிச்சிட்டு இருந்தா என்ன அர்த்தம்? இந்த தோட்டத்துக்கு நாங்க தான் முதலாளி, நாங்க தான் எல்லா வேலையும் செய்யறோம். இவன் செய்ய மாட்டானா? பிறகு எதுக்கு வேலைக்கு வராவ? தம்பி வாப்பா, மூட்டை போட ஆளு பத்தல, வேலையை பாரு வா.
ஐயோ, இவரு என்ன இப்படி தெறிச்சிட்டு பேய் புட்டா மாதிரி ஓடியாரு? ஒரு இடத்துல நின்னு ஒரு நிமிஷம் கூட பேச மாட்டேங்கிறாரே. இவரை கையில பிடிக்கிறது தான் பெரும்பாடா இருக்கு. இதுல வேற தோட்டத்துக்கு வா பேசிக்கிட்டு வான்னாரு. தோட்டத்துக்கு வந்தா எதுக்கு பேசுறியா, வேலையை பாருன்னாரு. இவரை புரிஞ்சுக்கிறதுக்கு தனியா ஒரு அறிவு தான் தேவைப்படுது.
டேய் கதிர், அவர் தான் சொல்லிட்டு போறாருல, வா போய் வேலை பார்ப்போம்.
டேய், அதெல்லாம் உனக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. தெரியாத வேலையை எப்படி செய்யறது?
அவங்கெல்லாம் எப்படி செய்யறாங்கன்னு பார்த்து செய்யலாம்டா, வா போலாம்.
சரி, வா போ. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு? தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு? நீ சொல்லு. உள்ளம் கவர் கள்வனா, குறும்புகளின் மன்னனா, மன்மதனின் தோழனா, ஸ்ரீராமனா, அவன் முகவரி சொல்லிடு. மல்லிகையே மல்லிகையே மாலையிடும் மன்னவன் யார் சொல்லு? ஓஹோ, தாமரையே தாமரையே காதலிக்கும் காதலன் யார் சொல்லு, நீ சொல்லு.
தங்கச்சியெல்லாம் என்னம்மா இதெல்லாம்? பாட்டு ஆட்டெல்லாம் முக்கியம்தான், அதே வீட்டுல இருக்கும் போது ஆட்டிக்கிடுங்க. வேலைன்னு வந்தாச்சுன்னா வேலைக்கு சாப்பிடுறது கூட மறந்துட்டு வேலை செய்யணுமா? ஓட்டம் போடாம சீக்கிரம் வேலையை பாருங்க, ஓடுங்க.
ஆ, சரிண்ணே.
யாருக்கும் ஒரு பொறுப்புங்கிறதே இல்ல. எல்லாம் ஏன் தான் இப்படி இருக்குன்னு தெரியல. பெருசுல இருந்து சிறுசு வரைக்கும் அப்படிதான் இருக்கு. என்ன தம்பி, என்னப்பா தோட்டத்துக்கு வந்திருக்கிய என்ன? உன்னைய நான் வீட்டுல தானே இருந்து ரெஸ்ட் எடுக்க சொன்னேன், எதுக்குப்பா தோட்டத்துக்குலாம் வந்தா? இந்த வெயில்ல அலைஞ்சா கருத்து போயிருவப்பா, வீட்டுல இருக்க வேண்டியதானே. இல்லனே, எல்லாரும் ஏதோ ஏதோ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, வேலை நிறைய இருக்குன்னு வேற சொன்னாங்க. நான் ஏதாவது வேலை செய்யணுமானே? இப்படி ஒரு பொறுப்பான தம்பி எனக்கு கிடைச்சதுக்கு நான் கொடுத்து வச்சிருக்கணும்ப்பா. வீட்டுல இருன்னு நான் சொன்ன பிறகும் வேலை செய்யறேன்னு வந்து நிக்கிறா பத்தியா? இதாப்பா ரத்தம், அப்பா ரத்தம் உனக்குள்ளே ஓடுதுன்னு நிரூபிச்சிட்டப்பா. அப்பா அப்படிதான், ஒரு நிமிஷம் கூட அங்க எங்கன்னு உட்கார மாட்டாவே. அவிய பிள்ளைகளு நம்மளும் அப்படிதானப்பா இருப்போம். நீயும் அதை நிரூபிச்சிட்ட தம்பி. ஆனா இன்னைக்கு நீ எந்த வேலையும் செய்யக்கூடாது. நீயே இப்பதான் ஊர்ல இருந்து வந்திருக்கா, கொஞ்ச நாளாவது நல்லா ரெஸ்ட் எடுப்பா, பிறகு எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம். நீ போய் அண்ணே ஆபீஸ் ரூம் இருக்குல்லப்பா, அங்க உட்காரு, இளநீ வெட்டி எடுத்துட்டு வர சொல்லி. எப்பா, இவர் தம்பி பாசத்துல பாசமலரையே மிஞ்சிருவார் போல இருக்க. பரவாயில்ல, இது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த அளவுக்கு நான் எங்க போனாலும் எனக்கு கவனிப்பு கிடைக்காதே. என்ஜாய் பண்ணுவோம்.
ஏ, வேகமா நடந்து வாங்க, டக்கு புக்குன்னு அள்ளி கொண்டு போய் கொட்டிடுவோம். அண்ணன் வேற கத்திக்கிட்டே இருக்காவ. ஏ பிள்ளைகளா, வேகமா ஓடுங்க. ஏ பிள்ளைகளா, வேலை ரொம்ப முக்கியம் தான், அதுக்காக வேகமாலாம் ஓடாண்டா, கொஞ்சம் மெதுவாவே நடந்து வாங்க. எங்கேயும் நின்னு நின்னு கதை விடாம டக்கு புக்குன்னு எல்லாம் கொட்டுங்க, அது போதும். எப்பா, புடலங்காய் என்ன வெயிட்டா இருக்கு, அவ்வளத்தையும் சுமந்து கொண்டு கொட்டதுக்குள்ள மூச்சு வாங்கிரும். ஏல அஜய், ஓடி போல. ஏ அப்பா, நடக்கவே முடியல, எங்க இருந்து ஓட? நீ எனக்கு முன்னாடி ஓடி போயா. நீ போல, நான் வாரேன்.
ஏலேலோ ஐலசா ஏலேலோ, புடலங்காய சுமந்துட்டு போறோம். ஏலேலோ ஐலசா ஏலேலோ.
சரி, பாட்டு ரொம்ப முக்கியம், வேகமா நடைய சிப்ஸ்.
ஆ, ஓகே டோப்ஸ்.
எப்போ இன்னைக்கு பண்ணை வீடு ஸ்டோரி பாத்தீங்களா? எப்படி இருந்துச்சு? கதை எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ல சொல்ல மறந்துடாதுங்க. அப்புறம் நேத்து பண்ணை வீடு ஸ்டோரியில ஒரு சூப்பரான கமெண்ட் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அதை இப்போ உங்களுக்கு வாசிச்சு காமிக்க கேளுங்க. அதாவது முருகன்கிற ஐடியில இருந்து தான் இந்த கமெண்ட் வந்திருக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க தெரியுமா? ஹாய், பண்ணை வீடு கதை வசனம் எபிசோடு செம செம சூப்பரா இருக்கு. உண்மையான சூர்யா யாரு சீக்கிரம் கண்டுபிடிக்கணும். தினமும் கதை வேற லெவல் வேற லெவல் தான், சூப்பரா இருக்கு. என் தோழி தமிழ் பதில் அனுப்புவீங்கள் அப்படின்னு எழுதியிருக்காங்க. இவங்க நம்மளோட ரெகுலர் கமெண்டர் தான், ரொம்ப சூப்பரான கமெண்ட் தான் தினமும் போடுவாங்க. ஆனா இவங்க லாஸ்ட்ல தினமும் எல்லா கமெண்ட்லயுமே சகோரி தமிழ் அனுப்புவீங்க அப்படின்னு எழுதுவாங்க. இன்னைக்கு சகோரியை விட்டுட்டாங்க, தமிழ் அனுப்புவீங்கன்னு எழுதியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்னு எனக்கு உண்மையிலே புரியல. கொஞ்சம் அதுக்கு மட்டும் முருகன் விளக்கம் சொல்லிருங்க பூ. நாளைக்கு நல்ல ஒரு கமெண்டோடையும் கதையோடையும் சந்திப்போம். பாய் பூ.